Welcome to Samayal Solai. நம்ம இன்னைக்கு சமையல் சோலையில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, சிம்பிளான ஒரு அரைக்கீரை புளிக்கடைஞ்சல் தாங்க செய்ய போகிறோம். அதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், சின்ன நெல்லிக்காய் அளவு புளி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தாளிக்கிறதுக்காக வடகமும் 2 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து கீரை எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, கீரையை நான் ஃபஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் நான் வந்து ஊற வச்சுட்டேங்க. ஏன்னா அதுலேருந்து மண்ணெல்லாம் வரத்துக்காக. அதுக்கப்புறமா ஒரு 4 தடவை வந்து நான் கழுவி வச்சுருக்கேன். மண் போகிற அளவுக்கு நல்லா கழுவிடுங்க. இப்போ ஒரு வாணலில் 2 தக்காளி, அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், சீரகம், 10 பல் பூண்டு, 3 பச்சை மிளகாய், புளி, அதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த கீரை நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 5 மினிட்ஸ் வந்து இதை குக் பண்ண போகிறோம். நீங்கள் தண்ணி வந்து இதில் ஊற்றிடாதீங்க. ஏன்னா கீரையிலே வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து நிறையா விடும். அதனால் தண்ணி வந்து கொஞ்சம் கூட வந்து ஊற்றிடாதீங்க. பாருங்கள், கீரை நல்லா வெந்துட்டுருக்குங்க. நான் கீரையில் வந்து கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணவே இல்லைங்க. கீரையில் விடுற தண்ணி தான் வந்து அது நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் அதனால் கொஞ்சம் கூட தண்ணி வந்து ஆட் பண்ணாதீங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ட்ரை ஆகிட்டு நம்மளுக்கு வந்து கீரை வந்து நல்லா வெந்தும் வந்துடுச்சுங்க. அந்த கலரும் வந்து மாறலை நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த தட்டில் வந்து போட்டு நம்ம வந்து இந்த கீரையை வந்து ஆற வச்சிடலாம். கீரை நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இது எல்லாமே வந்து போட்டு கொஞ்சமாக தேவையான அளவு கல்லுப்பு, நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தாங்க கல்லுப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப உப்பு போட வேண்டாம். இப்போது நம்ம வந்து அரைக்க போகிறோங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைக்க வேண்டாங்க. சும்மா லைட்டாக நீங்கள் அரைச்சாவே இது போதும். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதீங்க. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். உங்களுக்கு இந்த பதத்துக்கு நீங்கள் அரைச்சாவே போதுங்க. இப்போ நம்ம வந்து வாணல் வந்து அடுப்பில் வச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி இதுக்காக 2.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. 2.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். நல்லா சூடான உடனே நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வந்து வச்சுருங்க.
அடுப்பு சூடாயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வடகம் வந்து கொஞ்சமாக போடுறேங்க. ரொம்ப அதிகமாக வந்து சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 2 காய்ந்த மிளகாய் வந்து போட போகிறோங்க. இது வந்து சிம்லேயே வச்சு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அது கருகிடாமல் பார்த்துக்கணும். அதனால் வந்து நீங்கள் சிம்லேயே வைங்க. இது லைட் ப்ரௌன் மாறின உடனே நம்ம வந்து கீரையை போட்டுடலாம். நீங்கள் வடகம் இல்லைன்னா நார்மலாக வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு நீங்கள் வந்து தாளிச்சிடலாங்க. வடகம் போட்டு தாளிக்கும் போது ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போ நம்ம வந்து கீரையை வந்து எடுத்து போட்டுடலாங்க. கீரை வந்து நான் இன்றைக்கி வந்து பாதி கீரை தாங்க எடுத்திருக்கேன். 2 பேருக்கு நான் செய்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீடியன்ட்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 பேருக்கு இதை வந்து செய்கிறேங்க. இப்போது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்ச அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம வந்து இந்த தண்ணி இந்த கீரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுக்கு சிம்பிளான முறையில் ஒரு அரைக்கீரை புளிக்கடைஞ்சல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் இதை வந்து டக்குன்னு செய்யணுன்னா நீங்கள் செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி இதை வந்து 2 பேருக்கு தாங்க செஞ்சுருக்கேன். அதனால் நான் வந்து பாதிக்கீரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்கிறதா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி உங்கள் அளவுகள்லாம் வந்து அதிகப்படுத்திக்கோங்க. பாருங்கள், சிம்பிளாக சூப்பராக ஒரு அரைக்கீரை கடைஞ்சல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தமிழ் சோலை போல் Samayal சோலையும் உங்கள் இல்லம் தோறும் இருக்கும். நன்றி.